ஹலோ
ஹலோ
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். இங்க பாருங்க, எங்கள் முந்திரி தோப்புல முந்திரி பழம் பறிச்சிட்ருக்கோம். பாருங்கள் பாருங்க, முந்திரி பழம் தோப்பு உள்ளே போய் பறிக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக பழமாக தெரியுதா பாருங்கள். பாருங்கள், மஞ்சள் பழம், சிவப்பு பழம், எல்லா பழமும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பழம் கொடு.
இது காமியா அப்படி இது காமிச்சா தெரிஞ்சுட்டு போகுது.
ம், இந்த பாருங்க,
மைக்கை போட்டுக்கிட்டே பேசு. இந்த மாதிரி நீ இருக்குது வேஸ்ட்டு பண்ணி போ பண்ணி.
இங்கே பாருங்க, எட்டு எட்டு பறிக்காங்க அங்கே பாருங்க. அப்புறம் கீழே விழுந்துட்டாங்க பாருங்க. இந்த பழம் இந்த பழம் பறிக்க போய் கீழே விழுந்து பாருங்க.
குச்சி வச்சு தான் பறிக்கணும்.
இதோ பாரு, இந்த பாருங்க, எவ்வளோ பழம் பாருங்க, எவ்வளோ காடை பாருங்க, எவ்வளோ பாருங்க, பூவை பாருங்க. சூப்பராக பழம். நல்லா மூஞ்ச பாருங்க.
<laughs> மூஞ்ச பார்க்கணும். மூஞ்சி மூஞ்சி இல்லை மோர.
இந்த பாருங்க, பூவை பாருங்க, முந்திரி பூ பூவை பாருங்க. இந்த பாருங்க, கடிச்சு சாப்பிடு.
ம்.
இந்த பாருங்க, வெயிலுக்கு ஏத்தமான பழம் முந்திரி பழம். முந்திரி பழம் சூப்பராக இருக்கும், வெயிலுக்கு சூப்பராக டேஸ்ட்டு. இந்த பாருங்க.
இந்தா.